சங்கர் இயக்க போகிற வேள்பாரி படத்தில் நடிகர் விஜய் தான் கதாநாயகனா, அதனை பற்றின தகவல் இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ படம் ரிலீஸ் ஆகியிருந்தது. அது மிகப்பெரிய இணையத்தில் ட்ரோலாக்கப்பட்டது. காரணம், அந்த படத்தோட சரியாக மேக்கிங் இல்லை, கதை இல்லாதனால சங்கர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சார். அதே மாதிரி இந்தியன் த்ரீ எடுக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இப்போ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சமீபத்தில் அந்த படத்தை பற்றி எந்த ஒரு தகவலும் இல்லாமல் அந்த படத்தை நிறுத்தி வச்சுருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, லைக் லைக்கா பணம் தராமல் அதை நிறுத்தி வச்சுட்டாங்க. சரி, இனிமேல் இதை நம்பி இருக்க முடியாது அப்படின்ட்டு சங்கர் என்ன பண்ணார்னா வேள்பாரி படத்தை எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த வருஷம் ஜூன் மாதம் இந்த படத்தோட படப்பிடிப்பு தொடங்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருக்காரு. அதுக்கு முன்னாடி படத்துக்கு தேவையான ஒர்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பண்ணிகிட்டு இருக்காரு. சரி, இந்த படத்தோட ஹீரோவாக யாரை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சங்கருக்கு முன்னாடி ஒரு யோசனை வந்து தான், அது யாரா நடிகர் விஜய் தான் இருந்து கரெக்டாக இருப்பார் அப்படின்னு நினச்சாராம். பட் அவர் அரசியலில் முழுக்க முழுக்க போனதுனால இனிமேல் விஜயை நம்பி இருக்க முடியாது அப்படின்ட்டு ஹீரோவை மாத்திரம் நினச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அஜித்தை பிளான் பண்ணால் அஜித் இப்போ முழுக்க முழுக்க கார் ரேஸில் ஈடுபடுறதுனால இனிமேல் அஜித்தையும் இது யூஸ் பண்ண முடியாது அப்படின்ட்டு அதுக்கப்புறம் இருக்கிற மிகப்பெரிய ஸ்டார் யாருன்னா விஜய். அஜித்துக்கு பின்னாடி இப்போ சூர்யா மட்டும்தான் இருக்கார். சரி, சூர்யா தான் இந்த படத்துக்கு கரெக்டாக இருப்பார்னு நினைக்கிறார். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏழாம் அறிவு பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து அதே மாதிரியே ஒரு சாமியார் கெட்டப்பில் கரெக்டாக இருந்தார். அவருக்கு பார்த்தீங்கன்னா கெட்டப் போட்டால் கரெக்டாக இருக்குன்றதுனால சூர்யாவாக இதை செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சங்கர் ஒரு திட்டம் போட்டிருக்காரு. ஒருவேளை சூர்யாவும் இந்த படத்தில் நடிக்க மறுத்துட்டா அதுக்கப்புறம் யார் இருக்காருன்னா நம்ம விக்ரம் இருக்கார். விக்ரம் நிச்சயமாக இந்த படத்துக்கு ஒத்துப்பார் அப்படின்றத நம்பிக்கையில் சங்கர் இருக்கார். ஏன்னா அதுக்குள்ள ஐ படத்தில் ஏற்கனவே விக்ரமுக்கும் சங்கருக்கும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. அதனால் விக்ரமை கேட்டு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கார். இப்போ ஃபைனலாக யார் தான் இருக்காங்க அப்படின்னா சூர்யா அல்லது விக்ரம், இவங்க ரெண்டு பேர் தான் இப்போ முடிவில் இருக்கார். இவங்க ரெண்டு பேரை யாரோ ஒருத்தர் செலக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கும்போது இந்த படத்தோட பட்ஜெட் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி இருக்குது. அது இல்லாமல் இந்த படம் வந்தீங்கன்னா இப்போ ரெண்டு பார்ட்டாக தான் ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க. அதாவது ஒரே பார்ட்டில் இந்த படத்தோட மொத்த பட்ஜெட்டும் போட்டு எடுக்க முடியாது. அதனால் இதை ரெண்டாக எடுத்து ரெண்டாக ரிலீஸ் பண்ணால் அதுக்கு தகுந்த பட்ஜெட் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஐடியாவில் சங்கர் இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. நிச்சயம் சங்கர் பார்த்தீங்கன்னா தன்னோட பழைய நிலைமைக்கு திரும்ப வருவார் அப்படின்னு அவரோட ஃபேன்ஸ் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ராஜமௌலியிலேருந்து பிரசாந்த் நீல் இந்த மாதிரி நிறையா டேரக்டர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பட்ஜெட்டில் எடுத்து ரொம்ப பெரிய ஸ்டார் ஆகிட்டாங்க. இதுக்கு முன்னாடி சங்கர் தான் அந்த அளவுக்கு இருந்தார். ஆனால் சமீபத்தில் அவரோட ரெண்டு மூணு படங்கள் போகாதனால அவரோட கெட்ட பேர் ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் தன்னுடைய திறமையை முழுசாக காட்டி அவர் மிகப்பெரிய டேரக்டருங்க தான் நிரூபிப்பாருன்னு தான் நம்பிக்கிட்டு இருக்காங்க.